ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு ஆகஸ்ட் 13 புதன்கிழமை, மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான பொது பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். 12 ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இன்று நடக்க போகும் மாற்றங்கள், திருப்பங்கள், புதிய வரவுகள் ஏதாவது இருக்கா, புதிய திருப்பங்கள் இருக்கா, புதிய நபர்களோட சந்திப்பு இருக்கா, என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற வழிகாட்டல்கள் என்ன, வார்னிங்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் மேஷ ராசி, Two of Cups. ரிஷப ராசி, Two of Pentacles. மிதுன ராசி, Four of Pentacles. கடக ராசி, Nine of Swords. சிம்ம ராசி, Ace of Cups. Kanni rasi, Strength card. துலாம் ராசி, Three of Swords. விருச்சிக ராசி, தி எம்ப்ரஸ். dhanusu ராசி, ஹெர்மிட். மகர ராசி, Eight of Cups. கும்ப ராசி, Queen of Pentacles. மீன ராசி, Ace of Wands. Okay, இப்போது இந்த கார்ட்ஸ்களுக்கான ரீடிங் எல்லாத்தையும் நல்லா டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, மேஷ ராசிக்கு பார்த்தோம்னா Two of Cups வந்திருக்கு. இந்த Two of Cups சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு நல்ல இணக்கம் ஏற்படும். நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இருக்கிற புரிதல் வந்து அதிகமாகும். ரெண்டு பேருக்கும் இடையிலான புரிதல் வந்து அதிகமாகும். அதே மாதிரி நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலோ அல்லது ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருந்தாலோ ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும் உங்களுக்குள்ள. அதே மாதிரி இன்னைக்கு புதிய சந்திப்புகள் நடக்கிறதுக்கான சாத்தியங்கள் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அடுத்து ரிஷபராசிக்கு பார்த்தோம்னா Two of Pentacles வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து நிறைய பொறுப்புகளை வந்து உங்களுக்கான பொறுப்புகள், உங்களுக்கான வேலைகள், உங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பேலன்ஸ்டாக எடுத்துகிட்டு போக வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வேலையாக இருக்கட்டும், இல்லை பர்சனல் விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே டைம் மேனேஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணி நீங்கள் கரெக்டாக ஈக்குவலாக கொண்டு போகணும். நீங்கள் ஏதாவது ஒன்றுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் கண்டிப்பாக அடி வாங்கும். அது வந்து உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை க்ரியேட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் ஒர்க்காக இருந்தாலும் சரி, பர்சனல் விஷயமா இருந்தாலும் சரி, பேலன்ஸ்டாக இன்றைக்கி இருந்தீங்கன்னா இன்றைக்கி டே உங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோன்னா Four of Pentacles வந்திருக்கு. Four of Pentacles சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி சொத்து, பணம், அப்புறம் வந்துட்டு உங்களோட நீங்கள் பேசுகிற விஷயம், இது எல்லாத்துலேயுமே நீங்கள் ரொம்ப வந்து ரொம்ப கான்ஷியஸாக இருப்பீங்க, ரொம்ப கவனமாக இருப்பீங்க ஒவ்வொரு விஷயத்துலையுமே. பண விஷயமா இருக்கட்டும், சொத்து விஷயமா இருக்கட்டும், பேசுகிற வார்த்தைகள்லையா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க இன்றைக்கி. அதே மாதிரி எல்லாத்தையும் ரொம்ப சேஃபாக வச்சுக்கணும். நகை, பணம், சொத்து, இது எல்லாத்தையும் ரொம்ப சேஃபாக வச்சுக்கணும் அப்படின்றத மைண்டு முழுக்க வந்து மணி ஓரியன்டாகவே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நாள் தான் இன்றைக்கி. அதே மாதிரி ரொம்ப பிடிவாதமாக இருப்பீங்க இன்றைக்கி. அந்த பிடிவாதத்தெல்லாம் தவிர்க்கிறது உங்களுக்கு வந்து இன்றைக்கி டேவை சூப்பராக கொண்டு போகும். பிடிவாதப்பட்டீங்கன்னா கொஞ்சம் சிலரோட முக சுளிப்புக்கு ஆளாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால பிடிவாத குணத்தை இன்றைக்கி குறைச்சிக்கணும் மிதுன ராசிக்காரர்கள்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கடகராசி பார்த்தோன்னா நைன் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு. நைன் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு நிறைய கவலைகள் இருக்கும், ரொம்ப மன அழுத்தம் இருக்கும், ஒரு மாதிரி ஒரு ஒரு நிம்மதியற்ற ஒரு சூழல், மன அமைதியற்ற ஒரு சூழல் இருக்கும். ஐயோ கடவுளே ஏன் இப்படி அப்படின்னு தலையில் கையை வைக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இன்றைக்கி உங்களுக்கு இருக்கும். பட் அந்த மாதிரி தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களை நீங்களே அமைதிப்படுத்திக்கிட்டால் தான் உண்டு. ஓகேங்களா? உங்களை நீங்களே அமைதிப்படுத்திக்கிட்டீங்கன்னா இன்றைக்கி டே உங்களுக்கு நல்லாயிருக்கும். இல்லை அந்த நெகட்டிவ் தாட்ஸ்லாம் உங்களை டாமினேட் பண்ண விட்டீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு டே வந்து அவ்வளோதான். அதனால உங்கள் கையில் தான் இருக்குது. இன்றைக்கி டேவை சூப்பராக கொண்டு போகணுன்னா நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டோ அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நல்லா பாட்டு கேளுங்க. இல்லை வேறு எதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கோ அந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல இயற்கை சூழல் நிறைந்த வீடியோஸ் பாருங்கள். இல்லை இயற்கை சூழலை நேராக போய் பாருங்கள், குழந்தைகள் விளையாடுறத பாருங்கள். அந்த மாதிரி எது வந்து மைண்டுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்குமோ அதை பாருங்கள். இல்லை வீட்டில் மரம் இருக்குது அப்படின்னா ஒரு மரத்தை அழகாக ஹக் பண்ணிங்கன்னாலே உங்களோட கவலைகள் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி கூட பண்ணுங்கள் உங்கள் மன அமைதிக்கு. ஓகேவா? அடுத்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தோன்னா ஏஸ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஏஸ் ஆஃப் கப்ஸ் சொல்கிற விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து உங்களோட ஒரு எமோஷ்னலி சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ஒரு ஒரு நியூ பிகினிங் இருக்கும் எமோஷ்னல் வைஸ் பார்த்தோன்னா. அதே மாதிரி உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்லலாம் வந்து ஒரு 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 ஃபுல்ஃபில்டு ஒரு ஒரு மன நிறைவு தரக்கூடிய சூழ்நிலைகள் அமையும். அந்த மாதிரியான சம்பவங்கள் நிகழும் அப்படின்னு சொல்கிறாங்க. மனசு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற நாள் சிம்ம ராசிக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க, ரொம்ப சந்தோஷமான நாள், ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. நினைக்கிறதெல்லாம் நடக்கிற மாதிரியே இருக்கும், நீங்கள் நினைக்காததும் நடக்கும், எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு டே சூப்பர். அடுத்து கன்னிராசி. கன்னிராசிக்கு பார்த்தோன்னா ஸ்ட்ரென்த் கார்டு வந்திருக்கு. ஸ்ட்ரென்த் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு நிறைய சேலஞ்சஸ் வரும். அந்த சேலஞ்சஸ் எல்லாத்தையுமே ரொம்ப தைரியமாக நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. ரொம்ப அசால்ட்டான ஒரு துணிச்சல் இருக்கும் இன்றைக்கி. ரொம்ப அதே நேரத்தில் ரொம்ப பொறுமை, கட்டுப்பாடு, நம்பிக்கை இது எல்லாமும் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பொறுமையாக, நம்பிக்கையாக, செல்ஃப் கண்ட்ரோலோடு இருந்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே வெற்றியாக முடியும்னு சொல்கிறாங்க. செல்ஃப் கண்ட்ரோல்னால் ரொம்ப நிதானமாக, எதுக்கும் கோவப்படாமல் அவசரப்படாமல் நிதானமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து துலாம் ராசிக்கு பார்த்தோன்னா 3 ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ முன்னாடி ஏற்பட்ட பாஸ்ட் லைஃப்பில் ஏற்பட்ட சில பிரச்சனைகள், சில வலிகள், சில காயங்கள் எல்லாம் இன்றைக்கும் உங்களை போட்டு வலியை கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு விரக்தி தன்மையை, மன உளைச்சலை உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் ஏற்கனவே பட்ட வலிகள் எல்லாம் நினச்சி நினச்சி பார்த்து இன்றைக்கி ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் இது என்ன அப்படின்னா, இந்த வலிகள்லேருந்து சீக்கிரமாக நீங்கள் விடுபட போகிறீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான் இது. இன்றைக்கி இந்த டே வந்து ஒரு பாதி டே வரைக்கும் மன உளைச்சல், ஒரு மாதிரி மன அழுத்தம், அந்த மாதிரி பழைய நினைவுகள்லாம் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாலும் டே முடியும் போது உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு டேவாக முடியறதுக்கான சான்ஸ் இருக்குது. சில நல்ல சம்பவங்கள் நடக்கும். இந்த வலிகளை மறக்கிற மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்தோன்னா எம்ப்ரெஸ் கார்டு வந்திருக்கு. எம்ப்ரெஸ் கார்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து ரொம்ப க்ரியேட்டிவிட்டியாக செயல்படுவீங்க நீங்கள் உங்கள் வேலையில். அதே மாதிரி நீங்கள் வந்து மற்றவங்க கிட்ட ரொம்ப கைண்ட் ஹார்ட்டடாக இருப்பீங்க, ரொம்ப அன்பு கொடுப்பீங்க. ஃபேமிலியிலையும் ரிலேட்டிவ்ஸ்குள்ளேயும் சரி, ஒரு அவங்களோட ஏதோ ஒரு சில வசதிகள் பெருகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இன்றைக்கி. உங்கள் வீட்டு உங்களுக்கும் சரி, உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் ஒரு நல்ல நிலைமைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதை பார்த்து உங்கள் மனசு சந்தோஷப்படும். அவங்க அப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு உங்கள் ரிலேட்டிவ்ஸில் யாரையாவது நினச்சிங்கன்னா அவங்க இன்றைக்கி நல்லா இருப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. அவங்க வாழ்க்கையில் ஒரு படி உயர்வாங்க இன்றைக்கி. அதை பார்த்து நீங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது உங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்குள்ளே ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஏதோ ஒரு புதுசாக ஒரு பொருட்கள் வாங்கணும், இல்லை ஏதோ நகை வாங்கணும், ட்ரெஸ் வாங்கணும், ஏதோ ஒன்று வாங்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதோ செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதை செஞ்சு முடிப்பீங்க. அதனாலையும் நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க இன்றைக்கி. இதுதான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கான ராசி பலன். அடுத்து பார்த்தோன்னா தனுசு ராசி. தனுசு ராசிக்கு பார்த்தோன்னா ஹெர்மிட் கார்டு வந்திருக்கு. ஸோ ஹெர்மிட் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து உங்களை பற்றி நிறைய யோசிப்பீங்க. இன்ட்ரோஸ்பெக்ஷன் பண்ணுற ஒரு டே. உங்களை வந்து சுய பரிசோதனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க இன்றைக்கி. நம்ம எதை பண்ணலாம், எதை பண்ண வேண்டாம், இப்படி பண்ணலாம், இந்த மாதிரி விஷயத்த இந்த மெத்தடில் பண்ணுனா இது சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு ஒரு மைண்ட் கால்குலேஷன்லேயே இருப்பீங்க இன்றைக்கி. ஸோ அதே மாதிரி ஒரு தனிமையிலையும் இருப்பீங்க நிறைய நேரம். தனிமையில் இருந்து ஒரு மைண்ட் கிளாரிட்டியை கொண்டு வருவீங்க. ஒரு முடிவு, ஒரு கிளியரான ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல நாள் உங்களுக்கு. ஸோ இன்றைக்கி சுய பரிசோதனை பண்ணுவீங்க. எதை எப்படி பண்ணுனா சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு யோசிப்பீங்க. ஒரு கிளாரிட்டியும் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து மகர ராசி. மகர ராசிக்கு பார்த்தோன்னா 8 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. 8 ஆஃப் கப்ஸ் சொல்கிற மெசேஜ் என்னன்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து தேவையில்லாத ஒரு என்விரான்மெண்ட்லேருந்து வெளியே வந்துடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இது நமக்கு ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு வெளியே வரலாம். ஒரு பிஸ்னஸில் பார்ட்னராக சேர போகிறீங்கன்னா இல்லை இல்லை இது நினச்ச மாதிரி நடக்காது, இது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு அதுலேருந்து வெளியே வரலாம். இல்லை வேறு ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் என்ட்ரு ஆகுறீங்க, வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு செட் ஆகலைன்னு தெரிஞ்சால் நீங்கள் இன்றைக்கி அதுலேருந்து வெளியே வர வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு லைஃப்பில் ஒரு ஸ்டெப் முன்னாடி போகணும், இல்லை ஒரு பிஸ்னஸ்லேயோ இல்லை வேலையிலையோ இல்லை ஃபேமிலி வைஸோ ஏதோ ஒரு ஸ்டெப் மேலே போகணும், முன்னாடி போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு சேஞ்ச் உங்களுக்காக காத்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அடுத்து கும்பராசி. கும்பராசிக்கு பார்த்தோன்னா குயின் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. குயின் ஆஃப் பென்டகிள்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி உங்களுக்கு ஃபினான்ஷியல் ரீதியாகவும் ஃபேமிலி வைஸும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நிதிநிலை உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி குடும்ப பொறுப்புகள்லையும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். இது வரைக்கும் எதையுமே கண்ணும் காணாமல் இருந்திருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸை நீங்கள் எடுத்துப்பீங்க. அதே மாதிரி மற்றவங்க மேலே கேர் பண்ணுற ஒரு மனநிலை வந்து இன்றைக்கி அதிகமாகும். உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயோ இல்லை வந்து உங்கள் கிட்ஸு, உங்கள் குழந்தைகள், இல்லை உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க, உங்களுக்கு நெருக்கமானவங்க, அவங்க மேலெல்லாம் ரொம்ப கேர் எடுத்துப்பீங்க. அந்த மாதிரியான மனநிலை இன்றைக்கி அதிகமாக ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மீனராசிக்கு பார்த்தோன்னா Ace of Wands. Ace of Wands சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி உங்களுக்கு நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் காத்திருக்கு அப்படிங்கிறது தான். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு க்ரியேட்டிவாக நிறைய ஐடியாஸை வந்து நீங்கள் உங்கள் ஒர்க் பிளேஸில் ஷேர் பண்ணலாம். அதே மாதிரி ஃபேமிலிக்குள்ளேயும் வந்துட்டு ஒரு நல்ல மோட்டிவேஷன் கொடுப்பாங்க, உங்களுக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு எனர்ஜி தான். நீங்கள் வந்துட்டு ரொம்ப உங்களை நீங்களே எந்துவாக வந்து ஒர்க் பண்ணி ரொம்ப எனர்ஜெட்டிக்காக வந்து ஒர்க்கில் இன்வால்வ் பண்ணிக்கிட்டு நீங்கள் அதுக்கு செயல்படுறதுக்கு அந்த மாதிரி செயல்பட தயாராக இருக்கிறதுக்கான ஒரு நாள். ஸோ உங்களுக்கு நிறைய புதிய வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் அதில் ஆக்டிவாக இன்னோவேட்டிவாக செயல்படுறதுக்கான ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, இது வந்து மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான ஜென்ரல் ரீடிங். ஓகேங்களா? இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா உங்கள் ஜோடியாக் சைனோட நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.